ஸ்ரீமதி வகுளபூஷண மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. முப்பதும் பாடிய பாவையை பற்றி அடியேன் அறிந்த அளவு பார்ப்போம். அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து மனமே மகிழ்ந்து. இப்படி மணவாள மாமுனிகள் சாதித்தபடி ஆழ்வார்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு பெண் பிள்ளையா, அதுவும் ஞான பெண் பிள்ளையா, அதுவும் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையா ஆண்டாள் அவதாரம் பண்ணினா. அப்பேற்பட்ட அந்த ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படிங்கிற ரெண்டு பிரபந்தங்கள் அருளி செஞ்சிருக்கா. அந்த திருப்பாவைய மார்கழி மாதம் அப்படின்னா எந்த கோவில்லையும் கேட்காத கோவிலே கிடையாது. எல்லா கோவில்லையும் இந்த மார்கழி மாதம் திருப்பாவையை டெய்லி எல்லா கோவிலையும் கேட்டுருக்கோம். அது மட்டும் இல்லை, பல பல இடங்களிலும் பல பல வித்வான்களால் பல விதமாக அவாவ அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி உபன்யாசங்களும் இந்த திருப்பாவையால் ஆயின்றிருக்கு. அப்பேற்பட்ட அந்த திருப்பாவையை நாமும் தினமும் ஸ்மரண பண்ணுவோம். ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் பரமபதத்தில் நித்திய சூரிகளோடு இருந்துட்டு இருக்கிற பொழுதோ நித்திய சூரிகளும் முக்தர்களும் எல்லாருமே ஆனந்தமாக அப்படி எல்லாரும் இருந்துட்டு இருக்காளே, இந்த பூலோகத்தில் இருக்கிற பூலோகவாசிகள்லாம் இந்த சம்சாரத்தை விட்டு நம்ம கிட்ட வந்து ஆனந்தமாக இருக்கலாமே, ஏன் இவாளுக்கு அதெல்லாம் தெரியல அப்படின்னு யோசனை பண்ணுறார். அப்படி பண்ணுற பொழுதோ சம்சாரிகள்லாம் இந்த மாதிரி நமக்குன்னு இருக்கிற சொரூபத்தை இழந்துட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு நினைவே அவளுக்கு இல்லாம இருக்கு. இந்த சம்சாரங்கிற பெருங்கடல்ல வாழ்ந்துன்னு இருக்கா அப்படின்னுட்டு எம்பெருமான் நினைச்சு என்ன பண்ணினார், கரண கரைமங்களையும் கொடுத்து சாஸ்திரங்களையும் கொடுத்து எல்லாம் பண்ணினா. அப்பவும் ஜீவன்களுக்கு அதை பத்தி புரியலை. இது இந்த மாதிரி இவ உட்காந்துருக்காளே, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு யோசிக்கிறார். அப்பதான் ஓ இவாளுக்கு சாஸ்திரத்தை பத்தி எடுத்து சொல்றதுக்கு யாரும் இல்லை அப்படின்னுட்டோ தானே விபவ அவதாரம் ராமனாகவும் கண்ணனாகவும் வந்து அவதாரம் பண்ணினான். அப்பவும் புரிஞ்சுக்கல. எல்லா ராமனையும் கிருஷ்ணனையும் பகவான் பகவான் கூட நம்ம இருக்கோம் அப்படிங்கிற சிந்தனை இல்லாம இருந்திருந்திருக்கா. ஒரு சிலருக்கு தான் அந்த ஞானம் இருந்திருக்கு. இருந்தாலும் நிறைய இந்த பூலோகத்துல இருக்கிறவாளுக்கு புரியாம இருக்கேன்னுட்டோ மயர்வர மதிநலம் அருளை பெற்ற ஆழ்வார்கள் எல்லாம் பூலோகத்துக்கு அனுப்பிச்சார். அவளுடைய கடாட்சத்திலையும் ஒன்றும் அவளுக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. உடனே ஆழ்வார் நம்மாழ்வார் என்ன பண்ணினார், அவருக்கு மேல மேல பெருமாளை மேல பாடணும். ஒவ்வொரு பெருமாளும் தன்னை நீ என்ன பாடு ஒன்ன பாடுன்னு வந்து வந்து புளிய மரத்தடியில் இருக்கிற நம்மாழ்வார்கிட்ட சொல்றா. அப்படி கேட்க கேட்க இவருக்கும் பெருமாளை பத்தி பாடணுன்ற ஆதங்கம் மேல மேல வரப்போக மடை திறந்த வெள்ளமா விருத்தம் வருது. என்ன? பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியா முறாமை உயிரளிப்பான் என்னின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே அப்படிங்கிறார். என்னன்னா இந்த பொய் நின்ற ஞானத்துல இருக்கோம் நம்மளாம், நிஜமாவே பக்தியோட இருக்கோமா இல்லை, என்ன ஏதோ நினைக்கணுங்கிற ஒரு சமயத்துல பெருமாளை நினைக்கிறோம், மற்ற நேரத்துல எல்லாம் பெருமாளை நினைச்சுட்டு இருக்கோமா இல்லை. பொய் நின்ற ஞானம் பொல்லா ஒழுக்கு, எவ்வளவோ சாஸ்திரத்தை கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்கேன், அந்த சாஸ்திர பிரகாரம் நடக்கல. அழுக்கு உடம்பு, இந்த எலும்பும் சீழுமா இருக்கிற இந்த அழுக்கு உடம்புல இருந்துன்னு இருக்கோம். இப்படியெல்லாம் இருக்கிற எங்ககிட்ட இன்னி நின்ற நீர்மை இனியா முறைமை, இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் இனிமே இல்லாம இருக்கிறதுக்கு இல்லாம உன்கிட்ட வந்து கைங்கரியம் பண்ணணும் அப்படிங்கிற புத்தியை எங்களுக்கு கொடுக்கணும்னு நீயும் உயிரளிப்பான் என்னின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா, இமையவர்களுக்கெல்லாம் நித்திய சூரிகளுக்கெல்லாம் தலைவனா இருக்கியே, அப்பேற்பட்ட நீ மெய் நின்று கேட்டருள்வாய். நீ உக்காந்துண்டோ படுத்துண்டோ கேட்காத, மெய் நின்று கேட்டருள்வாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே அப்படின்னுட்டு இந்த திருவிருத்தத்துல அந்த விருத்தம் ஆரம்பிச்சது. அது அப்படியே திருவிருத்தமாகி நம்மாழ்வாருக்கு மேலே மேலே பாசுரங்கள் நிறைய நமக்கோசரம் சாதிச்சார். அப்பேற்பட்ட நம்ம குறைய தீக்கணும் அப்படின்னுட்டு ஆழ்வார்களெல்லாம் எம்பெருமான் அனுப்பிச்சான். ஆழ்வார்கள் எல்லார காட்டிலும் பெரியாழ்வாருக்கு ஏற்றம் என்னன்னா, பகவானையே பார்த்த உடனேயே அப்பா உனக்கு கண்ணெச்சல் பட்டுட போறதே அப்படின்னுட்டும் தனக்கு எதுவும் வேணும்னாலாம் கேட்கவே இல்லை. உனக்கு கண்ணெச்சல் பட்டுட போறது, நீ பல்லாண்டு வாழணும்னு பல்லாண்டு பாடினார். அப்பேற்பட்ட அந்த ஏற்றமிகு ஆழ்வாருக்கு ஏற்றமிகு புத்திரியா ஆண்டாளும் அவதாரம் பண்ணினா. மற்ற ஆழ்வார்களுக்கு இல்லாத ஞானம் எம்பெருமான் கடாட்சத்தாலே ஏற்பட்டது. அதுக்கப்புறம் என்னன்னா, ஆண்டாளுக்கு மற்ற ஆழ்வார்களுக்கு எம்பெருமான் கடாட்சத்தால ஞானம் ஏற்பட்டது. அதே ஆண்டாளுக்கு சுயமாகவே அந்த ஞானம் இருந்துருக்கு. அப்பேற்பட்ட அந்த ஆண்டாள் பகவானுடைய பக்தி, பகவான் கிட்ட தனக்கு உண்டான பக்திய பாசுரமா பாடுறா. திருப்பாவை அப்படிங்கிற பாசுரமா பாடி அந்த பாசுரத்துல பால்ய பிரபிருதி என்று பிறந்த நிமிஷத்திலிருந்தே பகவான் கிட்ட பக்தியா இருக்கா. ஆண்டாளும் தானும் நாச்சியார் திருமொழியில அவரை பிராப்யம் தொடங்கி என்றும் ஆதரித்தெழுந்த என் தடமுலைகள் அப்படின்னுட்டும் பெருமாள் கிட்ட அவ்வளவு ஆதங்கம். இதை வந்து நம்ம பூலோகத்துல இருக்கிற இந்த காதலை பத்தி இல்லாம தெய்வீகமா இருக்கிற காதல் எது? அவன் பெருமாளுக்குன்னே நான் பிறந்திருக்கேன், பெருமாளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னுட்டும் பெருமாளை கட்டி தழுவிண்டு தன்னுடைய கைங்கரியத்தை, கைங்கரியம் அப்படின்னா நம்மளாம் பரமபதத்துக்கு போனாதான் கைங்கரியம் பண்ண முடியும். ஆனா அங்கே போய் பண்ற அளவுக்கு இப்படி டயத்தை வேஸ்ட் பண்ணாம இங்கேயே பெருமாள் கிட்ட தான் கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னுட்டு அவ்வளவு ஆவலோட இருந்துன்னு இருக்கா. அப்படி அந்த மாதிரி இருக்கிற அந்த பெண் பிள்ளையான ஆண்டாள் ஆழ்வார்கள் அருளி செய்த பிரபந்தங்களை காட்டிலும் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவைக்கு அவ்வளவு ஏற்றம். இதுல என்ன ஏற்றம் அப்படின்னா, திருத்தங்கல் அப்பனம் மார்கழி மாசம் நம்ம திருத்தங்கல் அப்பனை போய் சேவிச்சா தெரியும். திருத்தங்கல் அப்பனுக்கே ஆண்டாள் மேல அவ்வளவு பிரீத்தி. அது எப்படி தெரியறது அப்படின்னா, ஆண்டாளுடைய 30 பாசுரங்களையும் ஒவ்வொரு பாசுரத்தையும் ஒவ்வொரு தகட்டில் பொறிச்சு 30 தகட்டையும் ஒரு மாலையா கோத்து மார்கழி மாதம் 30 நாளும் எம்பெருமான் அதை தரிச்சுன்னு இருக்கானா. அப்படின்னா ஆண்டாள் கிட்ட எம்பெருமானுக்கும் எவ்வளவு பிரேமை அப்படிங்கிறது தெரிகிறது நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். குன்றாத வாழ்வான வைகுந்தவான் போகம் தன்னை இகழ்ந்தது ஆழ்வார் திருமகளாராய் அப்படின்னு சொல்ற மாதிரி பெருமா வைகுந்தத்துல நல்லா சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு அந்த வைகுந்தத்திலேருந்து தாயார் இங்க திருவாடிப்பூரத்துல நமக்காக வந்து அவதாரம் பண்ணியிருக்கா. அப்படி அவதாரம் பண்ணினா ஆண்டாள் ஞான பக்தி ஒரு நிமிஷம் கூட பகவானை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியலை தாயாரால, ஆண்டாளால. அப்போ சொல்றா, மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் அப்படின்னுட்டு நான் வந்து இந்த பூலோகத்துல இருக்கிற மானிடர்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னுட்டு சொல்றா. எம்பெருமான் ஒருவனையே நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னுட்டு சொல்றா. திருவாய்ப்பாடியில பெண் பிள்ளைகள்லாம் இவன் எம் கண்ணனை அனுபவிக்கிறா. அப்போ தாயம் பெருமாள் ஜனகராஜன் எப்படி சீத்தைய வளர்த்தாரோ அதே மாதிரி நம்ம பெரியாழ்வாரும் ஆண்டாளை வளர்த்து கண்ணனுடைய கதைகளை சொல்லி கண்ணனே எல்லாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாளை வளர்த்திருக்கார். அப்படி இருந்த ஆண்டாள் அருளி செய்த இந்த திருப்பாவையில பல பல வேதாந்த அர்த்தங்களும் சுலபமா எல்லாரும் புரிஞ்சுக்கும்படியாக இருந்தது. எல்லா வேதங்களிலும் சரி, இதிகாசங்களிலும் சரி, புராணங்களிலும் சரி, முக்கியமா சொல்லப்படுறது என்னன்னா அர்த்த பஞ்சகம். அந்த அர்த்த பஞ்சக விசேஷத்தை நம்ம அறிஞ்சின்றோம் அப்படின்னால் நம்மளும் நித்திய சூரிகள் கூட ஸ்ரீவைகுண்டத்துல போய் எம்பெருமான் கிட்ட சதா சர்வகாலமும் கைங்கரியம் பண்ணலாம். அதைத்தான் முதல் பாசுரத்திலேயே எடுத்து சொல்லிடுறா. என்ன, எம்பெருமானோட ஸ்வரூபம், மேன்மை, சௌலபியம் எல்லாத்தையும் சொல்லிடுறா. அதுல என்ன சொல்றா, நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படிங்கிறா. நாராயணனேன்னு அந்த ஏக இதை போட்டாலே அதுக்கு உண்டான மேன்மை வேற எதுக்குமே கிடையாது. நாராயணன் ஒருவனே இந்த உலகத்துல மோட்சம் கொடுக்கக்கூடியவன். அந்த திருநாமத்தை சொன்னாலே போதும், நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லாம பரஸ்வரூபம், அடுத்தது ஜீவஸ்வரூபம். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் அப்படிங்கிறா. இந்த ஆத்மா பகவானுக்கு அடிமைப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாலே நமக்கு வந்து மோட்சம் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் வந்தாலே நம்ம அடுத்து பெருமாள் கிட்ட பிரபத்தியை பண்ணிட்டு மோட்சத்துக்கு போகலாம் அப்படிங்கிற கறவைகள் பாசுரத்துல சொன்னபடி நான் நாராயணனே தஞ்சமாவான், அவன்தான் உபாயம் நமக்கு அப்படிங்கிறது சரணாகதி தத்துவத்தை சொல்றது அந்த கறவைகள் பாசுரம். அடுத்து சிற்றஞ்சிறுகாலையில எப்படின்னா, உனக்கே நாம் ஆட்செய்வோம், அவனுக்கு உகந்த கைங்கரியத்தை பண்ணிண்டு பாகவத கைங்கரியமே பல ஸ்வரூபம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கண்டு பெருமாள் கிட்ட கைங்கரியம் பண்றதுக்கு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது. போய பிழையும் புகுதருமான் நின்றனவும் அப்படிங்கிற அடுத்ததுல போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் அப்படின்னா புண்ணிய பாவங்கள் தொடக்கமா எல்லாத்தையும் பெருமாள் போக்க அடிச்சுட்டு நமக்கு மோட்சத்தை அளிப்பான். அதே மாதிரி இந்த திருப்பாவை பாசுரங்கள் அனைத்தையும் நம்ம அனுசந்தானம் பண்ணினோம்னா நமக்கு இந்த விரோதி ஸ்வரூபம் போய் அர்த்த பஞ்சக ஞானம் இந்த திருப்பாவை கிடச்சு நம்ம ஆண்டாள் அருளி செஞ்சபடி செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறலாம். அதையும் நம்ம பரமபதத்துல எம்பெருமான் கிட்ட போயிட்டு என் அபகத பாப்மத்வம் அப்படின்னு சொல்ற மாதிரி பிறப்பு இறப்பு மூச்சு இளமை அப்படிங்கிற பசி தூக்கம் இந்த மாதிரியான எந்தவித கஷ்டமும் இல்லாமல் எம்பெருமானுக்கே ஆட்செஞ்சு எம்பெருமான் கிட்ட கைங்கரியம் பண்ணிட்டு ஆனந்தத்திலேயே இருந்துருக்கலாம் நம்மளும். அதுக்கு நம்ம இந்த திருப்பாவை பாசுரத்தை முப்பதையும் சேவிச்சு பெருமாளின் கைங்கரியத்துக்கு நாமும் ஆளாகலாம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம்.